எனக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு simplification வந்து ஒரு கொஷின்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? simplification நிறைய மாடல் இருக்கு. அதில் ஒன் ஆஃப் the model எனக்கு என்ன அப்படின்னா இந்த போர்டு மால்ட் ரூல்ஸ் அப்படின்ற அடிப்படையில் நம்ம போடுறது. ஓகேங்களா? ஸோ இந்த போர்ட் மால்ட் ரூல்ஸ்னு ஒன்றும் இல்லைங்க. ஓகே, எந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் எந்த ப்ராசஸ் பண்ணணும். ஓகேங்களா? இதில் ஓகே ப்ராசஸ் என்னவோ அது கரெக்டாக நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்து நமக்கு என்ன அப்படின்னா அந்த simplification என்ன போடுற ஆன்சர் தான். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இது போர்ட் மால்ட் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கே we for ஓகேங்களா ஃபர்ஸ்ட் நமக்கு என்னன்னா ஓகேங்க இந்த வீணு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எனக்கு என்ன மீனிங் அப்படின்னா மேலே பார் இருக்கு இல்லையா? ஸோ பார் இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன பண்ணணும் அதான் கிளியர் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா B B for border. Border மொத்தம் எத்தனை பார்டர் இருக்குன்னா த்ரீ டைப்ஸ் ஆஃப் பார்டர் இருக்கு. ஓகேங்களா? ஒன்று இந்த மாதிரி ஒரு பார்டர் இருக்கும், அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எலிவேஷன் ஒரு பார்டர் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பார்டர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன பண்ணால் இந்த பார்டர் கிளியர் பண்ணணும். ஓ ஃபார் என்ன அப்படின்னா ஆஃப் அப்படின்னு மீனிங். ஓகேங்களா? ஓ ஃபார் எனக்கு என்ன மீனிங்னா ஆஃப். ஸோ இதோட ப்ராசஸ் என்ன அப்படின்னு கேட்டா மல்டிப்ளேஷன் பண்ற ப்ராசஸ். அதாவது ஆஃப்ன்றோட ப்ராசஸ் என்ன அப்படின்னா மல்டிப்ளேஷன். அடுத்தது எனக்கு டி ஃபார் டிவைடு. ஓகேங்களா? வகுக்கணும். ஓகேங்களா? அடுத்து M for multiplication, A for add, S for வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா? அப்போ மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு என்னங்க பண்ணணும், ஆட் பண்ணணும், அதுக்கப்புறம் எனக்கு மைனஸ் பண்ணணும் அப்படின்னு மீன் பண்ணணும். ஸோ இதுல இருந்து ஒரு கொஸ்டின் நம்ம ஃப்ரேம் பண்ணிருக்கோம். ஸோ கொஸ்டின் பாருங்க. Minus one divided by three minus one divided by two divided by three into five divided by seven ஓகேங்களா plus eight minus five minus one divided by two minus one divided by four. ஓகேங்களா? இது simplification பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்னங்க பண்ணணும், ஃபர்ஸ்ட் பிராக்கெட் பார்க்கணும். ஆனால் பிராக்கெட் முன்னாடி நமக்கு என்ன இருக்குங்க, பார் இருக்கு. பார் இருக்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் கிளியர் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஓகேங்களா இந்த பகுதியை நான் என்ன பண்றேன், சார்ட் அவுட் பண்றேன். பாருங்க என்ன இருக்கு, ஃபர்ஸ்ட் இது எடுத்துங்களா? அப்போ எனக்கு என்ன இருக்கு அப்படி கேட்டீங்கன்னா ஓகேங்களா பேஸ் எனக்கு ரெண்டு நாலு இருக்கு. அப்போ எல்சிஎம் எடுக்கணும். பெரிய நம்பர் எதுனா நாலு, நாலு நாலால் டிவைட் ஆகும், ரெண்டால டிவைட் ஆகும். அப்போ எல்சிஎம் எனக்கு என்னங்க, எனக்கு நாலு. அப்போ நம்ம ரெண்டுன்றது எப்போ நாலா மாறும் அப்படின்னா ரெண்டால டிவைட் ஓகேங்களா மல்டிப்ளை பண்ணும்போது அப்போ ரெண்டு மைனஸ் ஒன்னு. ஓகேங்களா? ஓகே, ஆல்ரெடி இங்க என்ன இருக்குங்க அப்படிங்க எனக்கு ஃபைவ் மைனஸ் இருக்கு. சரிங்களா? அடுத்தது இங்கிருந்து நம்ம அடுத்த ஸ்டெப் நான் எழுதுறேன் பாருங்க. அப்போ எவ்வளோங்க இருக்கு எனக்கு, five minus one divide by four அப்படின்னு சொல்லி. அடுத்து நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படி கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா எல்சிஎம் எடுத்து அதுக்கப்புறம் ஆட் பண்ணியிருப்போம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ஓகே இங்க நாலு இருக்குங்க, இந்த நாலையும் ஓகேங்களா இந்த அஞ்சையும் நீங்க மல்டிப்ளை பண்ணுங்க. நாலு அஞ்சு மல்டிப்ளை பண்ணுங்க இருபது. நடுவில் என்ன சம் இருக்கு மைனஸ். அப்போ இந்த இருபதுல ஒன்னு மைனஸ் பண்ணுங்க. அப்போ எவ்வளோங்க இருக்கு எனக்கு பத்தொன்பது டிவைடட் பை ஓகேங்களா நாலு. ஓகே, நாலு அஞ்சு இருபது, இருபதுல ஒண்ணு போயிடுச்சு அப்படின்னா பத்தொன்பது. ஓகே, இதை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். என்னங்க கண்டுபிடிச்சிருக்கோம், பத்தொன்பது டிவைடட் பை நாலு அப்படின்னு சொல்லிட்டு. வெளியே எனக்கு ஆல்ரெடி எனக்கு என்ன இருக்கு, எனக்கு எட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ வெளியே எனக்கு என்ன இருக்கு அப்படின்னா எட்டுன்னு ஒண்ணு இருக்கு. அப்போ எட்டு மைனஸ் பத்தொன்பது டிவைடட் பை நாலு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சரி, இங்க வரும். இங்க எனக்கு என்ன ப்ராசஸ் இருக்கு, மல்டிப்ளேஷன் ப்ராசஸ் இருக்கு. ஆனா இந்த இடத்துல ஏதாவது டிவைட் பண்ற மாதிரி இருக்குங்க? எதுவுமே இல்லை. அப்போ நம்ம டைரக்டா மல்டிப்ளை பண்ணி நம்ம எழுதிக்கலாம். அப்போ எவ்வளோங்க இருக்கு எனக்கு? பத்து டிவைடட் பை இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? வகுத்தல் இங்க ஒன்று. ஆல்ரெடி நமக்கு வெளியே எனக்கு என்ன இருக்கு? இந்த பிளஸ் இருக்கு. இந்த எயிட் இங்க வந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு வெளியே எனக்கு என்ன இருக்குன்னா minus minus one divide by three அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது இந்த ப்ராசஸை இந்த ப்ராசஸ் நம்ம கன்வே பண்ணி எழுதுறோம். ஓகேங்களா? இது ஆல்ரெடி நம்ம எழுதிருக்கோம் இங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மூலியமே எழுதுறேன் பாருங்க. அப்போ minus one divide by three minus okay bracket one divided by ஓகேங்களா உள்ள எங்க இருக்கு எனக்கு பத்து டிவைட் பை இருபத்தி ஒன்று. அடுத்து எனக்கு ப்ளஸ்ஸு இங்கே என்ன எழுதிருக்கு நம்ம எட்டு மைனஸு பத்தொம்போது டிவைடட் பை நாலு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரா பண்ணிருக்கோம். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படி கேட்டால் ஃபர்ஸ்ட்டு எனக்கு டிவைட் பண்ணு. டிவைட் பண்ண முடிச்சுன்னா டிவைட் பண்ணுங்க, இல்லையா அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அது தலைகீழே மாற்றிக்க. ஓகேங்களா? அப்போ எனக்கு ஒன் இன்ட்டு ஓகேங்களா இருபத்தி ஒன்று டிவைடட் பை பத்து ப்ளஸ்ஸு எயிட்டு மைனஸு பத்தொம்போது டிவைடட் பை நாலு. ஓகேங்களா? இந்த ப்ராக்கெட் மட்டும் நான் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? இது எப்படி கன்வே பண்ணுற பாருங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஓகேங்களா? எதாவது அடிக்க முடியுமா? இல்லை. அப்போ இருபத்தி ஒன்று டிவைடட் பை பத்து ப்ளஸ் ஓகேங்களா? இதை நாங்கள் பண்ணலாம் எனக்கு மல்டிப்ளை பண்ணாமா நாலு எட்டு எவ்வளோங்க எனக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு மைனஸு பத்தொம்போது டிவைடட் பை நாலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ எனக்கு என்ன பண்ணணும், இந்த ப்ராசஸ் தனியாக எழுதுறேன் பாருங்க. இருபத்தி ஒன்று டிவைடட் பை பத்து ஓகேங்களா ப்ளஸ்ஸு டிவைடட் பை நாலு. முப்பத்தி ரெண்டுல பத்தொன்பது போச்சுன்னா எவ்வளோங்க எனக்கு? முப்பத்தி ரெண்டுல பத்தொன்பது போச்சுன்னா எவ்வளோ அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தோன்னா இது ஒரு இருபது, முப்பத்தி ரெண்டு பதிமூணு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ நமக்கு என்ன பண்ணோம், இந்த ரெண்டுத்துக்கு நமக்கு ஓகேங்களா எல்சிஎம் இருக்கு. அப்போ இது ரெண்டுத்துக்கான எல்சிஎம் எனக்கு எவ்வளோங்க எனக்கு இருபது அப்படின்னு சொல்லி. அப்போ இருபத்தி ஒன்று எப்போ எனக்கு வந்து பார்த்தோன்னா சாரி பத்து எப்போ எனக்கு வந்து பார்த்தோன்னா இருபதா மாறும், ரெண்டால மல்டி. அப்போ மேலே நம்ம ரெண்டால மல்டிப்ளை பண்ணலாம். அப்போ நாற்பத்தி ஒன்று. ஓகேங்களா? நாற்பத்தி ஒன்று சாரி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு பிளஸ் ஓகேங்களா அஞ்சு சரி நாலு எப்போங்க எனக்கு இருபதா மாறும், அஞ்சால மல்டிப்ளை. இப்போ மேலே நமக்கு என்ன பண்ணிருப்போம்னா அஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை பண்ணிருப்போம். அப்போ பதிமூணு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அறுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராசஸை நம்ம முடிச்சுட்டு வந்திருக்கோம். எது இருக்குங்க, இந்த இதை நம்ம கன்வே பண்ணி நம்ம எழுதிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இது எவ்வளோ அப்படி கேட்டால் ஆட் பண்ணி எழுதணும் அப்படின்னா ஓகே நாற்பத்தி ரெண்டு பிளஸ் அறுபத்தி அஞ்சு எவ்வளோ அப்படி கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நூற்றி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு டிவைடட் பை இருபது. எதுங்க இதை மட்டும் நம்ம கன்வே பண்ணிருக்கோம். வெளியே எனக்கு என்னங்க இருக்கு already minus one divide by three minus இதை மட்டும் நம்ம என்னங்க கன்வே பண்ணியிருக்கோம், நம்ம இந்த நூற்றி ஏழு டிவைடட் பை இருபது. அப்போ நூற்றி ஏழு டிவைட் பை இருபது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இங்கிருந்து இப்போ நம்ம எல்சிஎம் எடுத்துருப்போமா? எல்சிஎம் எனக்கு என்னங்க எனக்கு மூணுக்கு அறுபதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணுக்கும் இருபதுக்கு என்ன அப்படின்னு கேட்டாங்க பார்த்தீங்கன்னா அறுபது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நமக்கு இந்த இடத்துல நமக்கு அறுபது அப்படின்னா மூணு எதெல்லாம் மல்டிப்ளை பண்ணா எனக்கு அறுபது மாறும் அப்படின்னா இருபதால. அப்போ மைனஸ் மேலே இருபதால மல்டிப்ளை மைனஸ் இருபது, அடுத்து மைனஸ். ஓகேங்களா? இருபது எப்போ அறுபதா மாறினா மூணால மல்டிப்ளை பண்ணும். அப்போ நமக்கு என்ன பண்ணிருப்போம், மேலேயும் கீழே மூணால மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ மேலேயும் கீழே மூணால மல்டிப்ளை எவ்வளோங்க எனக்கு முந்நூற்றி இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதை ஆட் பண்ணி எழுதுனா எவ்வளோ இருக்கு அப்படின்னு கேட்டு வந்து பார்த்தோன்னா மைனஸ் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று டிவைட் பை அறுபது. ஓகேங்களா? ஸோ இதான் ஆன்சர். ஆனால் ஆன்சர் அப்படி கொடுத்துருக்காங்கன்னு கேட்டால் இல்லை, எதில் இருக்கு? மிக்சடு ஃப்ராக்ஷன் இருக்கு. அப்போ மிக்சடு ஃப்ராக்ஷன் நமக்கு என்ன பண்ண அப்படின்னா கன்வெர்ட் பண்ணும். ஓகேங்களா? ஆல்ரெடி வெளியே ஒரு மைனஸ் இருக்கு, மைனஸ் தனியாக எழுதிக்கங்க. ஓகேங்களா? முந்நூற்றி நாற்பத்தி ஒண்ணுல எத்தனை அறுபது இருக்கு அப்படின்னா ஓகேங்களா அஞ்சு அறுபது. ஓகே, ஐ அறுபது உனக்கு எவ்வளோங்க எனக்கு? முந்நூறு. பேலன்ஸ் எவ்வளோ இருக்கு எனக்கு? நாற்பத்தி ஒன்று டிவைடட் பை அறுபது. ஓகேங்களா? ஸோ என்ன ஆன்சர் அப்படி கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா minus five forty one divide by ஓகேங்களா சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு. So option B. Okay, so இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கொஷினையும் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் மார்க் ரூல்ஸ் நீங்கள் தனித்தனி தனியாக நீங்கள் போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அப்கமிங்ல நிறைய கணக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்யூனிட்டி டேப்ல போஸ்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் எல்லாமே நீங்கள் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? Thank you.